Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வாழைப்பூ கோலா பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 5 வரமிளகா, அரை ஸ்பூன் தூளுப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு முணுக்கிட்டு காவளக்கு கடலப்பருப்பு, காவளக்கு துவரம்பருப்பு ஒரு 1.5 மணி நேரமாக ஊறுது. தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை ஒரு அடி அடிச்சுக்கிட்டு அப்புறம் பருப்பை போட்டு கொஞ்சமாக அதில் பருப்பு போட்டுக்கிறேன், அடிக்காதில். அப்புறம் கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும் கோலாவுக்கு. வாழைப்பூ கோலாவுக்கு வாழைப்பூ ஒரு 5-6 பட்டை எடுத்து இப்படி நைஸாக நரம்பு உள்ளே கல்லன்னு இருக்கும், அந்த நரம்பு எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும்ல அதையும் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சப்பொடி போட்டு ஒரு அடி அடிச்சுக்கணும். நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன் கோலா எப்படி பண்ணுறதுன்ட்டு. பாருங்க, இப்படி கொஞ்சம் கொர கொரன்னு கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு இந்த வாழைப்பூவையும் மஞ்சத்தூளையும் போட்டு ஒரே ஒரு சுற்றி சுற்றிக்குவோம். ரொம்ப அடி விட வேண்டாம். வாழைப்பூ வடைக்கு மாதிரி தான். அதுக்கு வெங்காயம், இது கருவேப்பிலை, மல்லி போட்டு தட்டி போடுவோம். இது அப்படியே அதெல்லாம் போடாமல் கருவேப்பிலை மட்டும் போட்டு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றி நான்ஸ்டிக் கடாயில் கிண்டினா சீக்கிரமாக பிடிக்காமல் வரும். இல்லைன்னா அடியில் கொஞ்சம் பிடிச்சிக்கும். இந்த இப்போ வாழைப்பூவை போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். வாழைப்பூவை கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். இந்த கருக்காமல் இருக்கும் பூ. இங்கே தண்ணியில் போட வேண்டாம், அது சத்து பூரா போயிடும். இந்த மாதிரி நறுக்கிட்டாவே போதும். முந்தியெல்லாம் தண்ணியில் போட்டு புளிவோம், இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல. மஞ்சப்பொடி போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். பாருங்க, மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், இல்லைன்னா கருத்து போயிடும். போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். ஒரே ஒரு திருப்பு திருப்புனா போதும். பாருங்க, பூ அரைச்சிக்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு கிண்டி எடுக்க வேண்டியதுதான். நீங்கள் கூட பேர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஆனால் 2 பேருக்கு அளவாக பருப்பு போட்டேன். ஒரு பிடிச்சோடி கடலப்பருப்பு, ஒரு பிடிச்சோடி துவரம் பருப்பு போட்டால் போதும். நிறைய பேர் இருந்தால் ஒரு முக்கால் அளவுக்கு போட்டுக்கோங்க. பூவும் கொஞ்சம் கூட போடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிட்டா எல்லா இடமும் உப்பு காரம் பட்டுரும். பிசைஞ்சிட்டு இப்படி போட வேண்டியது. ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் வடிகட்டி தான் அரைக்கணும். அப்போ தான் கிண்டுறதுக்கு ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். பிசைஞ்சு வச்சுட்டேன். போட்டுக்கோ. பாருங்க, கடாயில் ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கரண்டியால் 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். காயட்டும். கொஞ்சம் உளுந்தும் சோம்பும் போட்டுக்குவோம். உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு தான் வச்சு அரைச்சோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு தான் இதுக்கு போடணும். பருப்பு வாயுவில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். பொரியவும் கொஞ்சம் பெருங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பருப்பு வாய்வு அதுக்காக பெருங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் செவக்கட்டும், செவக்கோட்டி போட்டுக்குவோம். பாருங்க, கொஞ்சம் செவந்துக்கிட்டு வருது. இப்போ பெருங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு இப்போ அந்த அரைச்சதையும் போடுவோம். நல்லா வாசமாக இருக்குது பெருங்காயம் போட்டோம். இதை அப்படியே கிண்டிக்க வேண்டியதா. ஊரில் பிடிச்சிடாம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் கடாய் கண்டு பிடிக்காது. அப்போ பக்கத்தில் இருந்து கிண்டி விடுங்க. அப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். வாழைப்பூ துவக்கும்னே 5 மிளகா போட்டேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு, குட்டி குட்டியாக இருந்துச்சு இல்லைன்னா 4 போதும். நல்லா ஒரு 15 நிமிஷம் வேகணும். வேக வச்சு காட்டுறேன்.
பாருங்க, உப்பு தாங்க கொஞ்சம் பத்தலை. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு தான் லைட்டாக பத்தலை. ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். போட்டு கிண்டி விடணும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். உதிர்ந்துடணும். நல்லா உதிர்ந்துருச்சு. இந்த ஒரு ஒரு கட்டி இருக்குல்ல, அதுவும் உதிர்ந்துட்டா இறக்கி வச்சுக்கலாம். பாருங்க, கோலா வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்க, மணல் மாதிரி. இப்படி தான் வரணும். இந்த நல்லா வெந்துருச்சு. இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்ருங்க. உடச்சிட்டா நல்லா உதிரியாக வந்துடும். ஒரு சட்டியில் அள்ளிட்டு காமிக்கிறேன். வாழைப்பூ கோலா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. இது சட்டிலையும் கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏதொன்றும் பிடிக்கல. எண்ணெயும் கரெக்டாக போச்சு. ரொம்ப எண்ணெயும் இல்லை. இது கொஞ்சம் எண்ணெய் கூட தான் ஊற்றணும். ஆனால் நான்ஸ்டிக்னா அப்படி ஒன்றும் குடிச்சிடாது. எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.